உங்களை துக்கப்படுத்திக்காமலே மாறலா இருக்க ஆரம்பிப்பீங்க. ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களை துக்கப்படுத்திட்டு நீங்க ஒழுக்கமா இருங்க, அந்த ஒழுக்கத்துக்கு வேல்யூவே கிடையாது. வேல்யூ கிடையாது, இருக்க முடியாது. எவ்வளவு நாள் இருக்க முடியும்? 3 மாசம் இல்லைன்னா 6 மாசம், அதுக்கு மேல எங்கேயாவது காத்து வாங்கிட்டு இருப்பீங்க. இல்ல, உண்மைதான். உண்மை நேரா சொல்றேன், உண்மை நேரா சொல்றேன். நீங்க சொல்லலாம், இல்ல இல்ல நான் இப்படித்தான் இருக்க, ஒழுக்கமா இருக்கேன், அப்படி பண்றேன் இப்படி பண்றேன், அதெல்லாம் மத்தவங்க கிட்ட சொல்லப்பா. உங்க மனசை உங்களை விட ஆழமா படிச்சு வச்சுதான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு உங்க மனசை பத்தி என்ன தெரியுமோ அதை விட ஆழமா தெரிஞ்சதான் இங்க உட்கார்ந்திருக்கேன். அதனால கவலையே படாதீங்க. இல்ல உண்மை அட்லீஸ்ட் உண்மைன்னு ஏத்துக்கலாம், திரும்பி பார்க்கலாம் பாருங்க. மூடி மூடி வச்சிருந்து வச்சிருந்து உள்ள புழுத்து போய் கிடக்காது. தொடையில அடிபட்டு புழுத்து போயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் அதை திறந்து சூரிய ஒளி படுற மாதிரி இருந்துச்சுன்னா ஆறவாவது செய்யும். நீங்க என்ன பண்றீங்க? இல்ல இல்ல இது யாருன்னு தெரியுமா, ஒரு பெரிய தங்க கவசம் போட்டு அது மேல வைரத்தை அடுக்கி வச்சு எல்லா நிமிஷம் உள்ள புழுத்துட்டு புழுத்து தானே இருப்போது, ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால திறந்து வைங்க. திறந்து வைக்கிறதா சூரிய ஒளி படுற மாதிரி திறந்து வைக்கிறதா இப்போ ஒரு ஞானியினுடைய சாநித்தியத்துல திறக்கிறது. கரையட்டும். அதுக்கடுத்து மருந்து போடுறதா நம்ம செய்ய போற தியானம். நம்ம செய்ய போற தியானம் திறக்கட்டும், கரையட்டும்.